ராமநாதபுரம் அருகே வழுதூர் கிராமத்தில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலையரங்கங்கள் கட்டுமான பணியை காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்.எல்.ஏ. தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வாலாந்தரவை ஊராட்சி வழுதூர் கிராமத்தில் கலையரங்கம் மற்றும் அதனைச் சுற்றி ஃபேவர் பிளாக் கட்டுமான பணியினை ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர்பாஷா முத்துராமலிங்கம் தொடங்கி வைத்தார். விரைந்து பணியை முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென ஒப்பந்ததாரரிடம் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் பி.டி. ராஜா, மாநில விவசாய அணி துணை செயலாளர் குணசேகரன், ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய சேர்மன் பிரபாகரன், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கே.ஜே. பிரவீன், மத்திய ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், முன்னாள் ஒன்றிய செயலாளர் கனகு, மாவட்ட கவுன்சிலர் கவிதா கதிரேசன், மாவட்ட பிரதிநிதி கார்மேகம், கிளைக்கழக செயலாளர் பாலு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எடுத்து கூட தொட்டு வாங்கிடலாம். எடுத்து கூட அப்படியே வாங்கி.